அதிகாரிகள் சொன்னார்கள், நாங்கள் உங்களை கைது செய்ய வரவில்லை, அரசினுடைய உத்தரவு உங்களை கைது செய்வதல்ல, சர்க்காரினுடைய உத்தரவு உங்களுடைய மகன் மு க ஸ்டாலினை கைது செய்வது. அவர் எங்கே என்று கேட்கிறார்கள். அவர் செங்கல்பட்டிலே ஒரு நாடகத்திற்காக சென்றிருக்கிறார். நாளைக்கு வீடு திரும்பியவுடன் அவருக்கு நானே உங்களுக்கு தகவல் சொல்லுகிறேன் என்று சொல்லி மறுநாள் தளபதி ஸ்டாலின் அவர்கள் கோபாலபுரத்திற்கு வந்தவுடன் அவர் காவல்துறை அதிகாரிகளுக்கு தலைவர் கலைஞர் அவர்களே தகவல் சொல்லி நாட்டினுடைய ஜனநாயகத்தை காப்பதற்காக தன்னுடைய மகன் ஸ்டாலினை சிறைச்சாலைக்கு அழகு அனுப்பி வைத்து அழகு பார்த்த தலைவர் கலைஞர் அவர்கள் சிறைச்சாலைக்கு செல்கிறார். தளபதி, இன்றைக்கு இருப்பது போன்ற போராட்ட களம் அல்ல, சிறைச்சாலை அல்ல. இன்றைக்கு ஒரு இரவு நேரம் அவரை சிறையிலே கொண்டு அடைக்கிற பொழுது சிறை கதவுகளை திறந்து விட்டு அவரை உள்ளே தள்ளுகிற பொழுது அவரை அடித்துதான் உதைத்துதான் உள்ளே தள்ளினார்கள். காயங்களோடு கீழே விழுந்த அவர் சுத்தி தடவி பார்க்கிற பொழுது அவருடைய கையிலே ஒரே பஞ்சுகளாக இருக்கிறது, சாதாரண பஞ்சுகள். இந்த